தஞ்சாவூர் ஆசிரியை கொலை செய்யப்பட்டதை கண்டித்து ஜாக்டோ ஜியோ போராட்டம். வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆசிரியர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். உயிரிழந்த ஆசிரியை குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் முதல்வர் நிவாரண நிதி வழங்க வேண்டும். தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியை ரமணி குத்தி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து சென்னை எழும்பூரில் உள்ள முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசு, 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 தமிழக அரசு கல்வித்துறையை தமிழக அரசு கல்வித்துறை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை பாதுகாப்பு சட்டத்தை பணி பாதுகாப்பு சட்டத்தை பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசே நிறைவேற்று, தமிழக அரசே நிறைவேற்று. உடனடியாக நிறைவேற்று. உடனடியாக நிறைவேற்று. அரசு ஆசிரியர் ஒற்றுமை, ஓங்குக. அரசு ஆசிரியர் ஒற்றுமை.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர் மாயவன் கூறியதாவது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றிக் கொண்டிருந்த ரமணியை பள்ளியில் புகுந்து மாணவர் மத்தியில் குத்தி கொலை செய்துள்ளார். கொலை செய்தவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது ஜாக்டோ ஜியோவின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. கொலை செய்யப்பட்ட அந்த ரமணியின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் நிதியில் இருந்து விரைந்து பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். ஆனால் அதனை தமிழக அரசு ஏற்காமல் ஐந்து லட்சம் அளிப்பதாக அறிவித்துள்ளனர். அதனை ஜாக்டோ ஜியோ சார்பில் ஏற்க முடியாது என்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கு பத்து லட்சம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்க உள்ளோம். அரசு பள்ளியில் முறையான பாதுகாப்பு இல்லாததால் இதுபோன்ற நிகழ்வு நடைபெறுகிறது என்றும் தேவையான வசதிகள் அனைத்தையும் அரசு பள்ளிகளில் தமிழக அரசு செய்து கொடுக்க வேண்டும். மேலும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆசிரியர்களை பாதுகாக்க உடனடியாக ஆசிரியர்களுக்கென பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என ஜாக்டோ ஜியோவின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் ரேனியல் கூறியதாவது, நடைபெற்றிருக்கக்கூடிய கொலை ஆசிரியர்களிடையே பெரிய பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு அனைத்து அரசு பணியிடங்களிலும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் வைக்கின்றோம். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு உரிய இழப்பீட்டையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதாக தெரிவித்தனர்.